ஞான குருநாதர் தட்சிணாமூர்த்தி பெருமான் ஏன் தென்முகம் நோக்கி இருக்கிறாங்க? அவர்கள் திருவடியில ஏன் சனகாதி முனிவர்கள் 4 பேர் இருக்கிறாங்க? ஏன் இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சனகாதி முனிவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவோட பசங்க. இந்த சனகாதி முனிவர்கள் எல்லா கல்வியும் கற்று தேர்ச்சி அடைந்து இப்ப சொல்ற PhD பட்டமும் வாங்கியிருக்காங்க. அனைத்து கல்விகளிலும் கற்று PhD பட்டம் வாங்கிட்டாங்க இந்த சனகாதி முனிவர்கள். ஆனா அவங்களுக்கு என்ன செய்யல? மன அமைதி கிடைக்கல. சனகாதி முனிவர்கள் 4 பேருக்கு அவங்களும் எங்கெங்கோ தேடி சென்றாங்க மன அமைதிக்கு. எங்க போயும் தேடி கிடைக்கல. பிரம்மலோகம், விஷ்ணு பெருமான், இப்படி அனைத்து லோகத்திலும் அனைத்து பேரையும் பார்த்துட்டாங்க. எங்க போயும் அவங்களுக்கு மன அமைதி கிடைக்கல. அப்புறம் தான் கைலாயம் நோக்கி வராங்க. இவங்க வருகையை இறைவன் புரிந்து கொண்டு இவர்களுக்கு ஞானம் தேவை அப்படின்னு சொல்லி இறைவன் என்ன பண்றாரு? கைலாயத்துல எப்படி இல்ல உமையொருபாகனாக காட்சி கொடுக்கல, அவருக்கு எப்படி கொடுக்குறாங்க? தட்சிணாமூர்த்தியாக தென்முக கடவுளாக காட்சி கொடுக்கிறார். தட்சிணாமூர்த்தி பெருமானுடைய கையில இது என்ன முத்திரை? இது என்ன முத்திரை? சின்முத்திரை. இந்த சின்முத்திரை எதற்காக வச்சிருக்கிறாரு அவர்? இந்த சனகாதி முனி அதை பத்தி சொல்றாங்க. அப்ப சனகாதி முனிவர்கள் தேடி வரும் பொழுது இறைவன் அங்க தட்சிணாமூர்த்தி பெருமானாக காட்சி கொடுக்கிறார். இந்த சனகாதி முனிவர்கள் விருப்பம் என்ன? மன அமை. ஐயா, நாங்க எங்க முற்றும் எல்லாத்தையும் கற்று தேர்ந்துட்டோம், ஆனா எங்களுக்கு மன அமைதி எங்க போனாலும் கிடைக்கல அப்படின்னு இந்த சனகாதி முனிவர்கள் இறைவனை நோக்கி சொல்றாங்க. அப்போ சாமி ஒரே ஒண்ணுதான், ஏன்னா அவங்க அனைத்தும் கற்றவர்கள். சாமி இந்த சின்முத்திரையை காட்டினாரு. உடனே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சொல் அற சும்மா இரு, அற சும்மா இரு. ஆனா நமக்கு இந்த பணியை கத்துற பணியை கொடுத்துட்டாரு, நாம கத்தி தான் ஆக்கணும். அப்ப சாமி மன அமைதி பெறுவதற்கு இந்த சின்முத்திரையை காட்டினாரு. இந்த சின்முத்திரையோட விளக்கம் என்ன அதையும் பார்க்கணும். இந்த சின்முத்திரையோட விளக்கம் இது என்னது? கையை காட்டுறோம். கையை காட்டும் பொழுது எல்லா விரலும் ஒன்னா ஒட்டி இருக்கா? ஒட்டி இருக்கா? எங்க ஒட்டி இருக்க? எங்க இருக்கு ஒட்டி? இல்ல, ஒட்டி எங்க இருக்குது? இதுல ஒரு விரல் மட்டும் தனித்து நிற்கும். எந்த விரல்? கட்ட விரல். இந்த கட்ட விரல் யாரு? இந்த கட்ட விரல் தான் பதி, இறைவன். இறைவன் என்ன பண்றாரு? ஆதியும் அந்தமும் இல்லாம தனித்து நிற்கிறார். இந்த 4 பேர் இருக்கு பாருங்க. இந்த ஆள் காட்டி இதுதான் நாம. நாம நம்ம கூடயே 3 பேர் ஒட்டிட்டு இருக்குது. யாரு இருக்கிறதுல நான் தான் பெரியவன், இருக்கிறதுல நான் தான் பெரியவன் அப்படின்னு ஆணவம். இந்த ஆணவம் மட்டும் தலை தூக்கிட்டுதுன்னா தன் நிலை மறந்து கீழே போயிடுவாங்க. அதனால அந்த ஆணவம். அதற்கு அடுத்தது என்ன இருக்குது? செல்வத்துக்கெல்லாம் ஆசைப்படுறது, ஆசை ஆசை. அதனாலதான் இது பேரு மோதிர விரல்னே வச்சாங்க. அப்போ நம்ம கூட என்னென்ன இருக்கு? ஆணவம், கண்ம ஆசை, அதுக்கு அடுத்தது மாயை. இந்த மாயை தான் திருமணத்துல ஈஸியா மாட்டி விட்டுருவாங்க. மாட்டி ரெண்டு பேரும் அக்னி சாட்சியா வனம் வருவாங்க. மாயை. இந்த இந்த நாம நம்மளை சுற்றி என்ன இருக்கு? ஆணவம், கண்மம், மாயை. இந்த மூணுத்தையும் விட்டு நீ ஒதுங்குனா ஞானம் பேரானந்தம் பெற்றிடலாம். அதாவது ஆணவத்திலையும் மாட்டிக்கூடாது, ஆசையிலையும் மாட்டிக்கூடாது, மாயையிலையும் மாட்டிக்கூடாது. இதிலிருந்து பிரிந்து வந்தா நிலையான மன அமைதி பேரானந்தம் கிடைக்கும் அப்படிங்கறதோட அர்த்தம் தான் இந்த சின் முத்திரை. அப்போ தட்சிணாமூர்த்தி பெருமான் தெற்கு நோக்கி ஏன் இருக்கிறாரு? ஞானம் வேண்டி வரக்கூடிய அத்துணை மாணவர்களும் தட்சிணாமூர்த்தி பெருமான முழுமையா நின்று வணங்கணும் நேருக்கு நேர். அதாவது இந்த மனித உயிர்கள் எல்லாம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? வடக்கு நோக்கி போய் தெற்கு நோக்கி போயிட்டு இருக்கு. தெற்கு எது? யம தர்ம திசை. நாமெல்லாம் எதை பிறந்தோம், இந்த பிறந்த இந்த ஆன்மா தெற்கு நோக்கி, அதாவது இறப்பை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த பக்கமே ஓடிக்கிட்டு இருந்தா அப்படியே போய் யம தர்மன்ட்ட மாட்டிக்கும். அப்ப கொஞ்சம் திரும்பணும். திரும்பி பார்த்தா யார் இருப்பாரு? ஞானத்தை கொடுத்து மன அமைதியை கொடுத்து பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய ஞான குருநாதர் தட்சிணாமூர்த்தி பெருமான், இறைவன் சிவபெருமான் ஞான குருநாதராக தென்முக கடவுளாக தட்சிணாமூர்த்தி பெருமானாக, எப்பா அந்த பக்கம் போய் சாவாத, இந்த பக்கம் திரும்ப, ஞானத்தோடு நீ எங்க போகணும்? நிலையான பேரானந்தத்துக்கு போகணும் அப்படின்னு காட்டுறதுக்கு தான், நமக்கெல்லாம் அருள் கொடுப்பதற்கு தான் தென்முக கடவுளாக தட்சிணாமூர்த்தி பெருமான் காட்சி கொடுக்கிறார். அதனாலதான் நால்வர் பெருமக்கள் எப்பவுமே எந்த பக்கம் பார்த்திருப்பாங்க? வடக்கு பார்த்து தட்சிணாமூர்த்தி பெருமான் இருக்கிற திசையை பார்த்தே தவம் செய்துட்டு இருப்பாங்க. நமது திருஞான சம்பந்தர் இந்த நால்வர் இருக்காங்க பாத்தீங்களா? எல்லா கோயில்லையும் நால்வர் பெருமக்கள் தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி ஞான குருநாதர் பார்த்து வண்ணமே அமர்ந்திருப்பாங்க. அதனால தென்முகம் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த மனித உயிர்கள் எல்லாம் கொஞ்சமாவது நிலையான பேரானந்தம் பெறணும்னா வலது பக்கம் திரும்பி இறைவனை சிக்கன பிடிச்சிக்கணும்.
அதனாலதான் கோயில்ல வணங்கும் பொழுதும் தென்முகம் பார்த்து வணங்காதீங்க, வடக்கு நோக்கி வணங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோயில்ல வந்தோம்னா வடக்கு திசை நோக்கி தான் வணங்கணும். காரணம், வடக்கு திசை தான் நமக்கு ஞானத்தை கொடுக்கும், நல்ல அறிவை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். சிவா. அடுத்து திரு அம்மானை.